ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணியின் கேப்டன் பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா இந்திய அணி எங்கள் கூட மோதத்துக்கு பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. ரொம்பவே அது எப்படி சொல்கிறது, வைரலாக போயிட்டுருக்கு. அவர் என்ன கொஞ்சம் ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு, அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக பிசிசிஐ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சாம்பியன் ட்ராஃபி நடக்கும்போது பாகிஸ்தானில், அதனால் எங்கள் அணி வந்து பாகிஸ்தானில் விளையாட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அலோன்ஸ் பண்ணாங்க நம்ம பிசிசிஐ இந்தியா கிரிக்கெட் வாரியம். அதுக்கு பாகிஸ்தானின் கேப்டன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஏன் எங்கள் நாட்டுக்கு வந்து விளையாட மாட்டீங்க, எங்கள் நாட்டில் விளையாடுறது உங்களுக்கு பயமா, இல்லை எங்கள் நாட்டில் விளையாடினா நாங்கள் உங்களை ஜெயிச்சிரும்னு சொல்லிட்டு பயப்படுறீங்களா, ஏன் இந்த மாதிரி பயப்படுறீங்க, நாங்கள் உங்கள் நாட்டுக்கு வந்து 50 ஓவர் உலகக்கோப்பை விளையாடணும், அது நாங்கள் எந்த ஒரு தடங்களும் சொல்லலை, அது மாதிரி தான் நாங்கள் இப்போது சாம்பியன் ட்ராஃபி ஐசிசி எங்கள் நாட்டில் நடத்துகிறாங்க, அது ஏன் நீங்கள் வரமாட்டீங்க, ஒரு வேளை நாங்கள் ஜெயிச்சிருவோம் என்ன பயமா என்னன்னு தெரில இந்திய அணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சவால் விடுற மாதிரி பேசியிருக்காது. ரொம்பவே வருத்தமாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதோ பாகிஸ்தான் வந்து காலங்காலமாக ஜெயிச்சிட்டு இருக்க மாதிரியும், இந்தியா ஏதோ பாகிஸ்தானுக்கிட்ட காலங்காலமாக தோற்றுட்டு இருக்க மாதிரியும் அப்படி தான் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மேட்ச் நடக்குது, ஓகே, அது எங்களுக்கு அங்கே வந்து விளையாடுறதுக்கு இந்திய அணிக்கு பிடிக்கல, அது என்ன ஒரு பொலிட்டிஷியன் ரீதியாக ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால் நான் விளையாட முடியல இந்திய அணி அங்கே போயிட்டு. அதுக்கோசரம் ஏதோ பாகிஸ்தான் கேப்டன் பாபர் அசாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என் கூட வந்து பயப்படுறீங்க அப்படி இப்படின்னு பேசியிருக்கிறது ரொம்பவே வருத்தம் அளித்தாலும் இருந்தாலும் கொஞ்சம் கோபமும் வருது. ஏன்னா ஐசிசி ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தாங்க ரெக்கார்ட் பயங்கரமாக இருக்குது. இது வரைக்கும் 50 ஓவர் உலகக்கோப்பையில் இந்தியாவை அடிச்சதே இல்லை பாகிஸ்தான். T20 உலகக்கோப்பையில் ஒரே ஒரு வாட்டி அடிச்சிருக்காங்க. ஐசிசி சாம்பியன் ட்ராஃபி ஒரே வாட்டி ஃபைனலில் லாஸ்ட் டைம் அடித்தாங்க, அவ்வளோதான். ஐசிசி ட்ராஃபினாவே ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா இந்தியா பக்கம் தான் இருக்குது. அது ஏதோ சாம்பியன் ட்ராஃபி எங்கள் நாட்டில் நடக்குது, அதனால் இந்தியா விளையாடலன்னா நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு பயப்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசியிருக்குது. ரொம்பவே கோபமாக இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம் ஐசிசி எந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பிசிசிஐ தரப்புலேருந்து என்ன வந்திருக்குன்னா, நாங்கள் அங்கே நாட்டில் விளையாடல, ஒன்று நீங்கள் யூஎஸ்ஏ இல்லை ஸ்ரீலங்கா அந்தமாரி இடத்துக்கு மாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. கோரிக்கை வச்சதுக்கே பாபர் அசாம் என்னன்னு தெரியல, மூக்கு வெத்துச்சா என்னன்னு தெரியல, வந்து இது மாதிரி ஏன் பயப்படுறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறது ரொம்பவே எப்படி சொல்கிறது கோபம் அளிக்குது. ஏன்னா பாபர் அசாம் ஒரு நல்ல பிளேயர், அவர் மேலே நிறைய இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் அவங்கள பிடிக்கும், பாபர் அசாம் பிடிக்கும், அஃப்ரிடி பிடிக்கும், ரிஸ்வானை பிடிக்கும். அதனால் நல்ல மரியாதை இந்திய ஃபேன்ஸும் அவங்க மேலே வச்சுருக்காங்க. பட் பாபர் அசாம் இந்த மாதிரி பேசியிருக்குது ரொம்பவே ரசிகர்கள் ரொம்பவே கோபமாக இருப்பாங்க. கண்டிப்பாக பார்க்கலாம் ஐசிசி கிட்டேருந்து என்ன ஒரு பதில் வருதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி பாகிஸ்தான் அணி கிட்டே போய் பாகிஸ்தானில் விளையாடுறது நல்லதா, இல்லை நம்ம பிசிசிஐ சொன்ன மாதிரி வேறு இடத்துலாம் வேறு இந்த ஸ்ரீலங்காவோ யூஎஸ்ஏவோ எங்கேயோ மாற்றி விளையாடுறது நல்லதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.